ஓபி ஓபிஎஸ் வந்து பிஎம் அமிச்ச லெட்டரை பப்ளிஷ் பண்ணார். அந்த லெட்டர் பப்ளிஷ் ஆச்சு, எல்லாமே பப்ளிஷ் ஆச்சு, பொது வெளியில் வந்தது. அது நயினாருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாது இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி அவருக்கு தெரியாது அப்படின்னு சொன்னார்னா அவர் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை. அதனால் வந்து அது அப்படிலாம் மறுக்க முடியாது, அப்படிலாம் உண்மைக்கு மாறாக பேச முடியாது. அதனால் வந்து சைமில்டேனியஸாக லெட்டரையும் போட்டுட்டு என்னோட வாழ்நாள் பாக்கியம்லாம் வேற சொன்னார். அதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணிருக்கார். இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, ஓபிஎஸ் கிட்டேருந்து வர டெலிஃபோன் எதையும் எடுக்காதீங்க அப்படின்னு இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா எடப்பாடி அங்கே ப்ரெஷர் பண்ணுறார், பிரதமரும் ஓபிஎஸும் சந்திக்கக்கூடாது, சந்திக்க அவர் வந்து நம்ம கூட்டணியிலே இருக்கிறதா இல்லையான்னு நான் முடிவு பண்ணல இன்னும், அதனால் அவர் சந்திக்கக்கூடாதுன்றது அவருடைய பாயிண்ட். அதனால அவரே என்ன சொல்றாரு எடப்பாடி, நாங்களும் பாஜகவும் என்டிஏ கூட்டணியில் இருக்கோம், பாஜகவில் சில கட்சிகள் இருக்கு அப்படின்றார். அந்த அதுவே வந்து பாஜகவே ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஓபிஎஸ் அந்த கூட இருக்காரா இல்லையா, அவங்க கூட இருக்காரான்னு, தினகரனே கூட இருக்காரான்னு ஒத்துக்க மாட்டேன்றாங்க, தினகரனே இன்னும் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேன்றாங்க. அது மாதிரி இருக்கு நிலைமை. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் வந்து பிஎம் சந்திக்க விடாமல் பண்ணது வந்து எடப்பாடியோட ப்ரெஷர் தான், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை.